வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி, குறள் ஆயிரத்தி முன்னூற்றி ஒன்பது. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நீரும் நிழலை அடுத்திருப்பதே இனிமையானது. அதுபோல் ஊடலும் அன்பு செலுத்துவோரிடத்தில் கொள்வதே இன்பமானது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனின் அருள் என்ற குடையின் கீழ் நாம் இருக்கும்போது நற்குணங்கள் நமக்கு இனிதாகின்றன. தன் புருவ மையத்தின் உள் நடுவே இறைவன் இருக்கும் இடத்தை தன் அகக்கண்ணால் கண்டவர்கள் இந்த உடல் உயிர் இரண்டுக்கும் இடையே ஏற்படும் பிணக்கை, அதாவது மரணத்தை வீழச் செய்து இனிமை காண்பர். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனின் அருள் என்ற குடையின் கீழ் நாம் இருக்கும்போது நற்குணங்கள் நமக்கு இனிதாகின்றன. தன் புருவ மையத்தின் உள் நடுவே இறைவன் இருக்கும் இடத்தை தன் அகக்கண்ணால் கண்டவர்கள் இந்த உடல் உயிர் இரண்டுக்கும் இடையே ஏற்படும் பிணக்கை வீழச் செய்து இனிமை காண்பர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.